மனு தர்மத்தின் பெயரால் மன்னராட்சி காலத்திலே இங்கு நிலைநிறுத்தப்பட்ட இந்த சமூக கட்டமைப்பு பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வை நிலைநிறுத்தி இருக்கிறது. நாமெல்லாம் பெருமையோடு பேசுகிற மா மன்னர்கள் தமிழ் மன்னர்கள் தான். தமிழை தூக்கி எறிந்து விட்டு சமஸ்கிருதத்தை தூக்கி கருவறையிலே வைத்தார்கள். உள்ளூர் வள்ளுவர் வள்ளுவ பண்டாரங்களை தூக்கி எறிந்து விட்டு ஐயர் ஐயங்கார்களை கொண்டு வந்து வைத்தார்கள். வேள்விகளை நடத்துவதிலும் யாகங்களை நடத்துவதிலும் ஆர்வம் கொண்டார்கள். சமஸ்கிருதம் தேவபாஷை என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வை கடவுளின் விதி என்று நம்பினார்கள். அவர்களால் இங்கே நிலைநிறுத்தப்பட்ட இந்த வாழ்வியல் முறையை, சமூக கட்டமைப்பை தகர்த்திட வேண்டும் என்கிற துணிச்சலை கொண்ட ஒரு போராளியாக வெகுண்டெழுந்தவர்தான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார்.